Hi friends, welcome to sivi family vlog. இன்றைக்கி வந்து சூப்பரான vlog தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆடி வெள்ளி அமர்க்கலமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு மங்களகரமாக சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே என்னால் தாக்கு பிடிக்க முடியல. ஆனால் சாரீ கட்டி தொடர்ந்து வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஹேட்ஸ் ஆஃப் தான் பண்ணணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நமக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது நம்ம பண்ணி தானே ஆகணும். அதனால் சரி ஓகே, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவுமா நல்லா மங்களகரமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புடவையெல்லாம் வந்துட்டு கட்டிட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு வாசலில் வந்து காலையிலே என்னால் கோலம் போட முடியல. ஏன்னா காலையில் எந்திரிச்சோடனே கோலம் போட்டேன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் பசங்க போகிறது பக்கத்துலேயே வீடு இருக்கிறதெல்லாம் அவங்களும் வரும்போது ஃபுல்லாகவே வந்துட்டு கோலமே வந்துட்டு அழிஞ்சிடுது. அதனால நான் வந்துட்டு இப்போல்லாம் வந்து இதை மாதிரி சின்னதாக சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டேன். தெளித்து மாப்பெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி கோலத்தை போட்டு அதுக்கப்புறம் மற்றெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது. ஸோ அதே போல் இங்கே வந்துட்டு கோலம் போட்டாலுமே வந்து அதான் நான் சொன்னல, ரெண்டு வீடுமே வந்துட்டு அந்த பக்கமாக போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால கோலம் ரொம்ப நேரம் நிலச்சி இருக்கிறது இல்லை. ஆனால் வெள்ளிக்கிழமை சா செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் கோலம் போடுவேன். மற்ற டெய்லியெலாம் கோலம் போடுறது கிடையாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச சிம்பிளாக அந்த அச்சு வச்சு, அப்படி இல்லைன்னா அந்த ஸ்டார் கோலம் இந்த மாதிரி வச்சு, மூணு புள்ளி வச்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி கோலம் தான். ரொம்பலாம் பெருசாக வந்துட்டு எதிர்பார்க்க முடியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி அதெல்லாம் போட்டிருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டு வாசலில் வந்துட்டு அந்த அடுத்து அந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா, ரோடு ஃபுல்லாக வந்துட்டு இது பண்ணிடுவோம், ஃபில் பண்ணி சூப்பராக கோலம் போடுவான். ஏன்னா அந்த தெருவில் வந்து நாலஞ்சு பொண்ணுங்க இருக்காங்க, என்னோட ஏஜில், என்னை விட சின்ன ஏஜ் பெரிய ஏஜ் அந்த மாதிரி. ஸோ அவங்கெல்லாம் கோலம் போடுவாங்களா, அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம கோலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுலாம் நிறையா பெரிய பெரிய கோலம்லாம் போட்டிருக்கேன் ஃபெஸ்டிவல் டைமில். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக அதெல்லாம் விட்டுட்டேன். ஏன்னா நம்ம போகிற வாசல் அந்த மாதிரி கிடையாது, அதனால விட்டாச்சு. ஸோ எங்களுடைய ஷூ ரேக் மேலே என்னென்ன இருக்குது அப்படின்றத என் வீட்டுக்காரர் சொல்லிகிட்டு இருக்காரு. ஒன்றும் இல்லை, டார்ச் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அது அங்கேயெல்லாம் இருக்காது, டார்ச் வச்சுருக்காங்க. அந்த மேட் அங்கே தான் இருக்கும். நான் அந்த மேட்டு மேலே தான் வந்துட்டு இது வச்சுருந்தேன், தண்ணி வச்சு அதில் வந்து பூலாக போட்டு வச்சுருந்தேன். பட் வந்து அது ஒழுக ஆரம்பிச்சிச்சு. அதனால் அதை வந்து வேறு மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதில் வந்து எப்பயாவது போகிற ஷூஸு, அதுக்கப்புறம் சாக்ஸு, இவரோட சாக்ஸ் ஐட்டம் இவரோடது மட்டும்தான் இருக்கும், பசங்களோடது இங்கே இருக்காது. நான் கோலமாவு இதெல்லாம் இங்கே வச்சுக்கிட்டேன். பசங்களோட தனியாக எடுத்து வச்சுட்டேன். எலுமிச்சை பழம் இல்லை, எப்பயுமே எலுமிச்சை பழத்தையும் கட் பண்ணி எடுத்து வைப்பேன். எலுமிச்சை பழம் இல்லை, ஸோ ஈவினிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வெறும் பூ மட்டும் வச்சுட்டு, அதுக்கப்புறம் எப்பயும் போல் வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடுறதான். ஆடிக்கான ஸ்பெஷல்லாம் கிடையாது. எப்பயுமே வந்துட்டு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி சாம்பிராணி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே காட்டுவேன். அதே போல் கொட்டாங்குச்சி சேர்த்து வச்சுடுவேன். இதுதான் இதில் வந்து தண்ணி ஊற்றி நாங்கள் பூ போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி இது விழுந்துருச்சா என்ன ஏதுன்னு தெரில, வந்து ஒழுக ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் நான் எதுவுமே கீழே போடலை, எப்படி லீக் ஆச்சுன்னே தெரியல. ஸோ அதனால் அதை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சாம்பிராணிக்கு இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா முன்னாடி ஒன்று குட்டியாக அந்த ஸ்டாண்டு, சாம்பிராணிக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதை தான் வச்சுருந்தேன். அது வந்து ஒரு கொட்டாங்குச்சி தான் நம்ம வந்துட்டு ஹீட் பண்ணி வைக்க முடியுது. அதுவும் வந்துட்டு கொஞ்சம் கங்கு தான் இருக்குது, அதில் நம்ம சாம்பிராணி பண்ணி நிலைக்க மாட்டேங்குது. அதனால் நான் வந்து இதை வந்து அந்த மாதிரி மாற்றிக்கிட்டேன். ஸோ கேஸில் இப்படி டேரெக்டாக வச்சுட்டு முதல்ல இந்த கொட்டாங்குச்சியை வந்து கொளுத்துறதுக்கு நான் அவ்வளோ அதை அந்த இந்த மாதிரி கொண்டு வரதுக்கு ரொம்ப பாடுபடுவேன்.
அந்த பாத்திரத்தில் வச்சு அது மேலே கற்பூரத்தை தூவி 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 கற்பூ ஏற்றி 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 எப்போ டென்ஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் இது வந்து ஃபாலோ பண்ணாத எனக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நெருப்பு வந்தோன்னே எடுத்து வந்து அந்த பாத்திரத்தில் மாற்றிடுவேன். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே வெளியிலேருந்து சாம்பிராணி போட்டு எல்லா ரூமுக்கும் கொண்டு வரும். இதை போட்டு நேராக ஃபஸ்ட்டு சாமி ரூமுக்கு தான். சாமி ரூமில் போயிட்டு சாம்பிராணி காட்டிட்டு அப்புறம் மற்ற ரூம் எல்லாமே ஃபுல்லாகவே சாம்பிராணி போட்டுட்டு, ஏன்னா வந்து முதல்ல வந்து பழைய வீட்டில் வந்து ஹால்லேயே சாமி ரூம் இருந்ததால் நம்ம சாம்பிராணி சாம்பிராணி அங்கேயே வச்சுட்டா கூட ஹால் ஃபுல்லாக இருக்கும். இது என்ன சாமி ரூம் உள்ளே இருக்குன்றதால நம்ம சாம்பிராணி போட்டாலும் சரி, ஊதுபத்தி ஏற்றினாலும் சரி, அந்த ரூமில் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. ஏன்னா அந்த ஜன்னல் வழியாகவே பாதி வெளியே போயிடுது. ஸோ அதனால என்ன செய்கிறது, சாம்பிராணி போட்டாலும் சரி, கப் சாம்பிராணி வச்சாலும் சரி, ஊதுபத்தி வச்சாலும் சரி, ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் வச்சுருவேன். அது கொஞ்சம் நேரம் அங்கே இருக்கும்னு சொல்லிட்டு ஹாலுக்கு வச்சுருவேன். ஸோ எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பூவெல்லாம் வச்சு மற்ற வேலையெல்லாம் செஞ்சேன். ஸோ நெய்வேத்தியம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பொங்கல் செய்யலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் காலையில் என்னால் செய்ய முடியல. அதனால் காலையில் எப்பயும் போல் பால் வச்சு கும்பிட்டுட்டு ஈவினிங் வந்து பொங்கல் மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது முடிக்கவே பசங்க போனதுக்கப்புறம் எல்லா காலையில எழுந்திரிச்சு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி வந்து தயிர் சாதம் வேணும்னுட்டாங்க. நான் வந்து நேற்று சாம்பார் பண்ணிட்டேன், அதனால் இன்றைக்கி வந்து தயிர் சாதம் வேணும் அப்படின்னாங்க. இன்றைக்குமே வந்துட்டு கூட்டு மாதிரி வச்சிடறேன் சாம்பார் மாதிரி அப்படின்னு. வேண்டாம் வேண்டாம் எங்களுக்கு தயிர் தான் வேணும்னாங்க. அதனால் காலையில் தயிர் செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து மாங்காய் இன்ஸ்டன்ட் ஊறுகாய் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் அவங்களுக்கு வச்சுட்டு இந்த வேலையெல்லாம் அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே விளக்கேற்றிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டியிருக்கேன். ஸோ சாமி ரூமும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்துட்டு ஒரே ஒரு படம், ஒரு ரெண்டு மூணு படம் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாமே மேலே இருக்கவே சாமி ரூமே எம்டியாக இருக்குது. ஏன்னா நம்ம பழைய வீட்டோட சாமி ரூம் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் இருக்கும். எந்தெந்த ஊருக்கு போகிறோம் அந்த சாமியெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் இது ரொம்ப பெருசாக இல்லாதால கொஞ்சம் நிறைய வந்து இது பண்ணிட்டேன், எடுத்து மேலே எடுத்து வச்சுட்டேன். அதனால் இப்போ அது எனக்கு ரொம்ப எம்டியாக தெரிஞ்சிச்சு. அதான் ஓரளவுக்கு ஃபில்லாக இருக்கிற மாதிரி எடுத்து எல்லா சா நிறைய சாமியை எடுத்து நானே ஆணி அடித்து எல்லாத்தையும் மாட்டி வச்சுட்டேன். அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. முதல்ல வந்து இப்போ அந்த பெரிய சாமி, பெரிய அந்த பிள்ளையார் இதை வந்துட்டு கீழே தான் வச்சுருந்தேன். காமாட்சி விளக்குக்கு பின்னாடி கீழே தான் வச்சுருந்தேன். அதனால் காமாட்சி விளக்கு வந்து முனையில் வந்துருச்சு. சரி அதனால் வேணான்னு சொல்லிட்டு எல்லா சாமியும் வந்துட்டு செவுத்தோடு ஒட்டி இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கீழே வந்து இப்போ எனக்கு வைக்கிறதுக்கு வசதியாக இருந்துச்சு. சிவன், அதுக்கப்புறம் வந்துட்டு வராகி வராகி அம்மன் விளக்கு எல்லாருமே வைக்கும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக நல்லா இருந்தது. ஸோ அதனால் அதே போல் இங்கே நின்றுட்டு வந்து சாமி கும்பிட்றது வந்துட்டு அறக்க பறக்குன்னு கும்பிட்ற மாதிரி ஆகிடுது. நின்றுட்டு சாமி கும்பிடுறது கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் எப்பயுமே வந்து ஃபுல்லாக கீழே உட்காந்து விளக்கேற்றி சாமி கும்பிடு இது நல்லா இருக்குது. நம்மளுடைய வேண்டுதல் நல்லா வந்து வேண்டுறதுக்கு உட்காந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் கிளம்பி வச்சுருக்கேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மகளிர் குழு அந்த உதவிக்குழு உதவி தொகை இருக்குல்ல, அது வந்து எனக்கு வரவே இல்லை.
ஆயிரரூபா மாதம் மாதம் போட்டாங்க. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, கார் வந்து என்னோடய பேரில் தான் எடுத்தோம். நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு தானே அக்கௌண்ட் இருந்துச்சு. அதனால் என்னோடய பேரில் எடுத்ததால் கார் உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கார் இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த இது வந்துட்டே தான் இருக்குது. ஸோ அதனால் செகண்ட் டைம் அப்ளை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அப்ளை பண்ணிட்டு வந்தேன். அப்ளை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ரிஜெக்டட் வந்துருச்சு, உங்கள் பேரில் கார் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பரவாயில்ல இருந்தாலும் அப்ளை பண்ணுங்கள், பை லக்கு வந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ளை பண்ணி விட்டுட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே சூப்பராக ஒரு புடலங்காய் கூட்டு பண்ணேன். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது ஒரு வாட்டி நானும் யூடியூப்பில் பார்த்தா பண்ணேன். ஆனால் இது பண்ணதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி தான் அடிக்கடி பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது என்னென்னா, இது பாசிப்பருப்பு போட்டுட்டு அதில் வந்து சீரகம் மஞ்சத்தூள் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு முக்கால்வாசி இல்லை கா அரைவாசி நல்லா வேகிற அளவுக்கு வேக விட்டுடுங்க. அதுக்கப்புறம் புடலங்காவை நல்லா கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணோம். அதுக்கு என்னென்னா தேங்காய் பூண்டு வந்து தோலோடு போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, இது மூணுத்தையுமே நீங்கள் வந்து பச்சை மிளகாவும் போடுறீங்க. ஸோ காஞ்ச மிளகா இதில் போடும்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் சாப்பிட்றவங்க ஓகே, இல்லை லிமிட்டாக தான் சாப்பிட்றோம். ஏன்னா பச்சை மிளகாவும் இருக்குன்றதால ரொம்ப காரம் தட்டுச்சுன்னா அப்புறம் சாப்பிட முடியாமல் போயிடும். அதுக்காக சொல்கிறேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு நல்லா அரைச்சிடுங்க. இது வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரையணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தண்ணி ஊற்றாமல் வந்து முழுசு முழுசாக நின்றுச்சு. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக பேஸ்ட் மாதிரி எப்படினாலும் நம்ம எண்ணெயில் போட்டு இதை வந்து வதக்கி தான் நம்ம ஊற்றணும். அதனால் எனக்கு வந்துட்டு ஓரளவுக்கு ஓகே. அந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் பண்ணிட்டேன். நீங்கள் தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வந்துட்டு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து புடலங்காவை போட்டுட்டேன். புடலங்காவை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி தக்காளி இதிலே சேர்த்து இதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துருங்க. அப்போ சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி அது டேஸ்ட் வே வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணும்போது மாற்றி மாற்றி போட்டு பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் அந்த டிஃப்ரெண்ட்டு. ஆனால் இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் அடித்து சொல்வேன். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சுட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் போட்டுங்க, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நானும் யூடியூப்பில் தான் பார்த்தேன், நானாக ஓன் ப்ரிப்ரேஷன்லாம் கிடையாது. ஸோ அந்த பக்கம் அது வெந்துக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் நம்ம தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், சீரகம், இல்லை கடுகு போடக்கூடாது, சீரகம், அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு இதை போட்டுட்டு இது நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த கொர கொரன்னு அரைச்சி அதை போடணும். இது நான் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சதால் எனக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்ட்டில் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நீங்கள் வந்து கொர கொரன்னு அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ அப்படி போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி ஒரு மாதிரி முருகலாக வந்துடும். அந்த மாதிரி தான் வரணும். எனக்கு இன்றைக்கி இந்த மாதிரி ஆயிடுச்சு, மிக்சி சரியில்லை, அதனால் அப்படி ஆயிடுச்சு. நான் இதை போட்டு நல்லா அதில் கருவேப்பிலை போட்டு நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் விட்டுட்டேன். அது எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டேன். ஏன்னா தண்ணி ஊற்றிட்டேன் நான், அதனால் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுட்டு இது என்ன செய்யணும், அதையே அப்படியே எடுத்து பாருங்கள். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சுல. இது நல்லா இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து தேங்காய் நல்லா வெந்துடும், த வெந்துடும், அந்த ஸ்மெல்லும் போயிடும், பச்சை ஸ்மெல் போயிடும். அதனால் அந்த அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் இது ஓரளவுக்கு வெண்டைக்காய் இது புடலங்காய் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நீங்கள் ரொம்ப நேரம் எடுத்துக்கணும் அவசியம் கிடையாது.
ஃபுல்லாக நம்ம பருப்பு மட்டும்தான் வேகணும். அதுக்கப்புறம் இதை வந்து அதோடு கலந்துட்டு இதில் அதுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இது வந்து வதக்குறது வதக்குறீங்களே தேங்காய், அதில் தான் கொஞ்சம் உப்பு போட்டிருப்பீங்க. மற்றபடி இந்த புடலங்காய் அந்த ஃப்ளே அதில் உப்பு கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடடா அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து நீங்கள் கார குழம்புக்கு இல்லை வெறுமனே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சாப்பாடுக்கு, நான் இன்றைக்கி அப்படி தான் சாப்பிட்டேன். சாப்பாடுக்கு அப்படியே டேரெக்டாக போட்டுட்டு இதுக்கு ஒரு அப்பளம், வேறு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்ல, அப்பளம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பொடி கேட்டிருந்தேன். இட்லி பொடி ஆல்ரெடி வந்து நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இப்போ வந்து ரீல்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் ரீல்ஸில் போடுறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சூப்பராக வந்துச்சு இந்த வாட்டி இட்லி பொடி. நான் என்னென்னா இந்த வாட்டி வந்து எள் இட்லி பொடி செஞ்சேன். நெக்ஸ்ட் டைம் தான் வந்துட்டு மேலே வந்து இது இருக்குது, துவையல் அரைப்போம், அது பேர் காய் மறந்துட்டேன். ஸோ அந்த காய் வச்சு நான் நெக்ஸ்ட் டைம் வந்து இட்லி பொடி செய்ய போகிறேன். அது வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ என் மத்தியானம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால சாப்பிட்றேன். ஏன்னா அங்கே போயிட்டு வந்தப்பே அங்கே இந்த மகளிர் குழு இன்றைக்கி மட்டும்தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுடன் மு க ஸ்டாலின் நினைக்கிறேன். ஒரு ஒரு மண்டபத்துலேயும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே தான் போயிட்டு வந்தேன். அந்த அங்கேயே ரொம்ப டிலே ஆகிடுச்சு. அந்த ஃபார்ம் அங்கே தான் கூட்டமாக இருந்துச்சு. அந்த ஃபார்ம் வாங்கினதுக்கப்புறம் ஃபில் பண்ணி கொடுத்தோன்னு வச்சுக்க டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ரொம்ப நேரம் டிலே பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த வாட்டி கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. சொல்கிறதுக்கு ஒரு ஆள், எங்கே போகணுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி சூப்பராக இருந்துச்சு. கச்சாமச்சான்னு எல்லாமே எல்லாத்தையும் பிரித்து வச்சுருந்தாங்க. எல்லாமே ஒரே இடத்துல, ஆனால் இது இங்கே போங்க அது அங்கே போங்கன்னு சொல்கிறதுக்கும் ஆள் வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. ஸோ பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு அப்பளம் வேறு லெவல் டேஸ்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதே இதில் வந்துட்டு நீங்கள் வந்து இது வாழைப்பூவும் செய்யலாம், வாழைத்தண்டு செய்யலாம். இதே ஃப்ளேவரில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அது இன்னும் வேறு மாதிரி டேஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றதால எனக்கு இதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்குது. ஈவினிங் வந்து பொங்கல் செஞ்சு சாமி கும்பிடணும். முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன். ஆனால் கோயிலுக்கு போக முடியுமான்னு தெரியல. இன்றைக்கி ஃபுல்லாக எல்லா கோவிலும் கூட்டமாக இருக்கும். கூட்டத்துக்காக இல்லை, இவர் வந்து கொஞ்சம் வேலையாக இருக்காரு, அதனால பக்கத்தில் ஒரு சின்ன கோயிலுக்காக நான் போயிட்டு வரணும்னு இருக்கேன். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.